கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிக்க இருமுடி கட்டி செல்வார்கள். சபரிமலை ஐயப்பன் ஆலயம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்து அடி உயரத்தில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் அமர்ந்திருக்கிறது. மலை மீதுள்ள இந்த ஆலயத்தை அடைவதற்கு இரண்டு பாதைகள் இருக்கின்றன. எரிமேலி என்ற இடத்தில் இருந்து அடர்ந்த காட்டுப்பகுதி வழியாக அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் நடைப்பயணம். இன்னொரு வழியை பார்த்தோமானால் பம்பை ஆற்றிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணம். சபரிமலையானது சுயம்புலிங்க பூமி, யாக பூமி, பலி பூமி, யோக பூமி, தபோ பூமி, தேவ பூமி, சங்கமம் பூமி என்று ஏழு சிறப்புகளை கொண்டது. இங்கு சிவனை போல தியான கோலத்திலும் விஷ்ணுவை போல விழுந்த நிலையிலும், அதாவது காத்தல் தொழிலை செய்யக்கூடிய விஷ்ணு பகவானை போல் ஐயப்பன் அருள் பாலிக்கிறார். ஐயப்பனுக்கு பிடித்தமான அபிஷேகம் நெய் அபிஷேகம். பக்தர்கள் இருமுடி கட்டி கொண்டு வரும் தேங்காய்க்குள் இருக்கும் நெய்யை கொண்டு ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இறைவனுக்கு அபிஷேகிக்கப்படும் பக்தர்கள் அளித்த நெய் ஜீவ ஆத்மா என்றழைக்கப்படுகிறது. அது பரமாத்மாவுடன் இறைவனை இணையும் தத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. சபரிமலை ஐயப்பனுக்கு விபூதி, சந்தனம், பால், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயம் ஆகிய எட்டு பொருட்களை கொண்டு செய்யப்படும் அபிஷேகம் அஷ்டாபிஷேகம் என்று அழைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த ஐயப்பனை தரிசனம் செய்ய செல்லக்கூடிய வழிகள், பதினெட்டு படிகள், செய்யப்படும் அபிஷேகம், இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ளும் பக்தர்களுக்கு அற்புதமான காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஜோதி தரிசனத்தை தான் தைப்பொங்கல் அன்று, அதாவது மகர சங்கராந்தி அன்று இந்த சபரிமலை ஸ்தலத்தின் இறைவனான ஐயப்பன் பொன்னம்பலமேட்டில் பக்தர்களுக்கு ஜோதி வடிவில் காட்சி தருகிறார். இந்த ஜோதியை அப்பாச்சிமேடு, பம்மை, பெரியானை வட்டம், புல்மேடு ஆகிய இடங்களிலிருந்து பக்தர்கள் கண்டு ரசிப்பார்கள். சபரிமலையில் ஐயப்பன் கோவிலுக்கு பின்புறம் மாளிகை பரத்தம்மன் தனி சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். இங்கு தேங்காயை உடைத்து வழிபடக்கூடாதாம், மாறாக உருட்டி வழிபாடு செய்ய வேண்டும் என்கிறார்கள். மஞ்சள் பொடியை அம்பாளுக்கு படைத்து வழிபாடு செய்யலாமாம். கேரள மாநிலத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பத்தனம் திட்டா என்ற இடத்திற்கு அருகே அமைந்துள்ளதுதான் இந்த சபரிமலை. கார்த்திகை மாதம் முதல் விரதம் இருக்க தொடங்கும் பக்தர்கள் கடும் பிரார்த்தனை, கடும் விரதம் இருந்து இந்த ஐயப்பனை தரிசிக்க பயணம் போவார்கள். ஐயப்பனை தரிசனம் செய்ய விரும்புபவர்கள் கடுமையான விரதத்தை எப்படி மேற்கொள்வார்கள் என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது ஐயப்ப தரிசனம், ஐயப்பனை வழிபடும் முறை, ஐயப்பனுக்கு உகந்த அந்த நெய் அபிஷேகத்தை பற்றிய ஒரு விஷயம். இது போன்ற விஷயங்களைத்தான் இந்த பதிவில் பார்த்தோம். இது போன்ற ஐயப்பனை பற்றிய அற்புதமான விஷயத்துடன் மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.